வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். பொதுமக்களுக்கு அமைச்சர் பொன்முடி வேண்டுகோள் விடுத்தார். இனி விரிவான செய்திகள். விசிக வேட்பாளர் ரவிக்குமாருக்கு ஆதரவாக அமைச்சர் பொன்முடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். விழுப்புரம் சிக்னல் அருகே தொடங்கிய இந்த பேரணியில் திமுக ஆட்சியில் விழுப்புரத்திற்கு செய்யப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியாது என்பதை உணர்ந்த மோடி இந்தியா கூட்டணியை வருமான வரித்துறை போன்ற துறைகளை கொண்டு முடக்கி வருகிறார். டெல்லி முதல்வரை கைது செய்துள்ளனர். தேர்தல் நெருங்கும் போது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியது. எடப்பாடி என்றாவது மோடியை எதிர்த்து பேசியுள்ளாரா? நமது சி வி சண்முகமாவது எப்போவாவது பேசி வருகிறார். ஏனென்றால் மோடி மீது எடப்பாடிக்கு பயம். ரவிக்குமார் கடந்த முறை வெற்றி பெற்றதை விட அதிகமாக ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். எதிர் அணியினருக்கு டெபாசிட் போக வேண்டும். முக்கிய வீதிகளில் தெருமுனை பிரச்சாரமாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பிரச்சாரம் செய்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
நம்முடைய வேட்பாளர் அல்ல, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வருகை புரிந்திருக்கிறார்கள். அவரோடு நானும் இந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு, நகரத்திற்கு மட்டுமல்ல, கலைஞருடைய ஆட்சியில், கழக ஆட்சியில், தளபதியினுடைய ஆட்சியில் விழுப்புரம் நகரத்திற்கு செய்திருக்கிற நன்மைகளையெல்லாம் நீங்கள் நன்கு அறிவீர்கள். மருத்துவமனையாக இருந்தாலும், பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும், திருக்கோயிலூரிலே அரசு கலைக்கல்லூரியாக இருந்தாலும், பல்வேறு கல்லூரி கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டது கலைஞருடைய ஆட்சி என்பதை யாரும் மறுக்க முடியாது. முதல்ல நாமெல்லாம் என்ன ஒன்றா பாண்டிச்சேரிக்கு போவோம், இப்போ எல்லாம் முண்டியம்பாக்கத்திலே மருத்துவமனை இருக்கிறது. அதே மாதிரி தாய்மார்களுக்கெல்லாம் உரிமை தொகையாக, உதவித்தொகை அல்ல, என்ன தொகை? உரிமை தொகை வாங்கியிருக்கீங்களே எல்லாம், எல்லாரும் வாங்குறவங்க. அதையெல்லாம் கொடுத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். இவரை பார்த்து தான் மற்ற மாநிலங்களிலேயும் அதை செயல்படுத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இன்று தமிழ்நாட்டிற்காக தமிழக முதலமைச்சர் செய்திருக்கிற நன்மைகளை எல்லாம் யாரும் மறுக்க முடியாது. தளபதியினுடைய முயற்சியால் தான் அது உருவாகி இன்று இருக்கிறது. இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று மோடி மோடி பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கிறார். எதனா பண்ணணும்னு மற்ற கட்சிகளின் மீது இன்று அமலாக்கத்துறையை ஏவி விடுகிறார். இன்று அமலாக்கத்துறையை மட்டுமல்ல, இன்கம் டாக்ஸ் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு டிவி எல்லாம் எல்லாம் டிவி பார்க்குறவங்க தானே. கலைஞர் கொடுத்த டிவி எல்லார் வீட்லையும் இருக்கா? எல்லார் வீட்லையும் இருக்கு. அந்த டிவியில இன்னைக்கு கூட அப்படின்னு சொல்லி அனுப்பின காலம் போய் இன்னைக்கு காலையிலேயும் சிற்றுண்டி வழங்குகிற அரசு நம்முடைய அரசு தான். இதையெல்லாம் இந்தியாவிலேயே முதன் முதலாக செய்து தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆக எல்லா தோழமை கட்சிகளும் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து வைத்திருக்கிற திறமை நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு இருக்கிறது. அந்த உணர்வோடு நீங்கள் எல்லாம் நமக்கு சின்னம் பானை சின்னம், பானை பானை பானை. எல்லாம் மகளிருக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாதது கிடையாது. வீட்டில் எல்லாரும் இன்னைக்கும் தண்ணி பிடிச்சி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.